அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பேசப்போவது இந்தியாவில் சத்தமே இல்லாமல் பெரும் சிக்கலை உருவாக்கி கொண்டிருக்கின்ற விமான பயணத்தை பற்றித்தான். தற்போது விமான பயணம் என்பது சாதாரண மிடில் கிளாஸிலிருந்து ஹை கிளாஸ் வரைக்கும் அனைவருக்கும் மிக முக்கியமான பயணமாக மாறியிருக்கிறது. அவர்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு பயணமாக விமான பயணம் இருக்கும்போது, தற்போது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய விமான நிறுவனம் ஒன்று இந்தியாவின் விமான பயணங்களையே சிக்கலுக்குள்ளாக்கியிருப்பதாக செய்திகள் பரவுகின்றன. இது எதிர்பாராமல் நடந்த ஒரு நிகழ்வா இல்லது திட்டமிட்ட அஜெண்டாவா என்ற கேள்விகளும் எழும்புகின்றன. வெளிநாட்டு சதிகள் கூட இதில் இருக்கலாம் என்ற விவாதங்களும் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கும் போது, அப்படி அல்ல, அவர்களுக்கு போதுமான கால அவகாசமோ அல்லது அதற்கான தேவையான நபர்களோ கிடைக்காததுதான் காரணம் என்ற பேச்சுக்களும் ஒருபுறம் எழும்புகிறது. அப்படி என்ன இருந்தாலும் அவர்களுக்கு பன்முக வாய்ப்புகள் இருந்தபோது கூட அவர்கள் அதை செயல்படுத்தாமல் நேரடியாக அமைதியாக இருந்துவிட்டு மிகப்பெரிய சிக்கலை இந்தியாவிற்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு விமான பயணத்தில் நடந்தது என்ன, உண்மை என்ன, இந்திய அமைச்சரகங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கின்றன, மத்திய அரசின் நடவடிக்கைகள் மேற்கொண்டு என்ன செய்கின்றன என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். வாருங்கள். இந்தியாவில் கிங்ஃபிஷர், ஜெட் ஏர்வேஸ் போன்ற பல நிறுவனங்கள் பல காரணங்களால் பல காலகட்டங்களில் மூடிவிட்டன. எனவே உழைத்து முன்னேறி மிக முன்னேற்றத்தை காணித்த மற்ற விமான நிறுவனங்களுக்கு ஆளுகின்ற மத்திய அரசுகள் ஆதரவளித்து அவற்றை உதவி செய்து கொண்டு வந்தன என்பது உண்மை. அரசின் நிறுவனமான ஏர் இந்தியா கூட சுதப்பிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் முன்னேற்றத்தை காட்டிய இண்டிகோவிற்கு ஆளுகின்ற மத்திய அரசுகள் மிக ஆதரவளித்ததால் indigo என்ற நிறுவனம் மிக அதிக அளவில் மிக அசுர வேகத்தில் வளர்ந்தது. indigo என்ற நிறுவனம் 2006 ஜூலையில் முதன் முதலாக அறிமுகமான போது மக்களுக்கு குறைந்த செலவில் நிறைந்த பயணம் என்ற வகையில் தான் அறிமுகமானது. இது அறிமுகமான போது சாதாரண விமான பயணங்களில் வருகின்ற வசதிகள் பலவும் குறைக்கப்பட்டு அதே நேரத்தில் கட்டணத்தையும் குறைத்து சாதாரணக்காரனுக்கு எளிதாக குறைந்த கட்டணத்தில் பயணிக்க ஏதுவாக இந்த விமானம் வடிவமைத்தலால் இந்த விமானத்திற்கு அதிக வரவேற்பும் சிறப்பும் எல்லா இடங்களிலும் கிடைத்தது. அரபு நாடுகள் உட்பட்ட பல நாடுகளிலும் பயணித்தவர்களுக்கு தெரியும் முன்பு விமான கட்டணங்கள் எப்படி இருந்தது, indigo போன்ற விமான நிறுவனங்கள் எப்படி குறைந்த கட்டணத்தில் விமான பயணங்களை நமக்கு அளித்தது என்பது. ஆனால் வசதிகள் கொஞ்சம் குறைவாக இருக்குமே ஒழிய கட்டணங்கள் குறைவானதால் பலருக்கும் அது சந்தோஷத்தை தான் கொடுத்தது. இன்று இந்தியாவின் விமான பயணங்களில் சுமார் 68% கையாளும் வகையில் indigo நிறுவனம் வளர்ந்தது. அதற்கு அரசும் ஆதரவளித்தது. ஆளுகின்ற ஒவ்வொரு அரசும் இந்த நிறுவனங்களுக்கு ஆதரவளித்து வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசின் நிறுவனமான ஏர் இந்தியா உட்பட்ட பல நிறுவனங்கள் தற்போது தனியார் மயம் ஆக்கிய போதுதான் வளர்ச்சியையும் விரிவாக்கத்தையும் பார்க்கிறதே தவிர முதலில் நஷ்டத்தை பார்த்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, மிக அதிக அளவில் பிரம்மாண்டமாக வளர்ந்த இந்த indigo நிறுவனம் தற்போது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த நிறுவனத்தின் CEO-வாக இருக்கின்ற டச்சுக்காரரான பீட்டர் எல்போன்ஸ் ஏற்கனவே டச்சு KLM airlines நிறுவனத்தின் CEO-வாக 8 ஆண்டுகள் பணிபுரிந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் 2022 செப்டம்பரில் தான் இந்த இண்டிகோவின் தலைமை பொறுப்பில் வருகிறார். இப்போது இவர்தான் தவறு செய்திருக்கக்கூடும் என்று மத்திய அரசு இவரை மிக கண்டிக்கிறது, இவரை வெளியேற்ற வேண்டும் என்று நிர்பந்தம் பிடிக்கிறது. இந்த நிலையில் நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று ரெண்டு விஷயங்கள் இங்கு இருக்கின்றது. அதாவது பைலட்டுகளும் இதில் வேலை செய்யும் விமான பணியாளர்கள் எல்லாமே சேர்ந்து அடிக்கடி ஸ்ட்ரைக் நடந்து கொண்டிருந்தது ஒரு காலகட்டத்தில். இதற்கு ஒரு தீர்வு காண்பதற்காக மத்திய அரசின் DGCA, அதாவது director general of civil aviation, ஒரு திட்டத்தை வகுத்தது. அதாவது flight duty time limitation FDTL என்ற ஒரு நிபந்தனையை வகுத்தது. அந்த நிபந்தனைப்படி விமானங்கள் சோர்வற்று செயல்படவும் விபத்துகளை தடுக்கவும் இயலும் என்று மத்திய அரசு நம்பியது. இனி ஒவ்வொரு விமானிக்கும் குறைந்தபட்சம் 48 மணி நேரம் ஓய்வு கிடைக்க வேண்டும். அதாவது தற்போது 1.5 நாள் ஓய்வாக இருந்ததை வாரத்திற்கு 2 நாள் ஓய்வாக மாற்றினார்கள். மட்டுமல்ல, ஒரு வாரத்தில் 6 நைட் டியூட்டி பார்க்கும் அளவுக்கு இருந்த பைலட்டுகளின் நிலையை மாற்றி வாரத்திற்கு 2 நாளாக மாற்றினார்கள். இதோடு நிற்கவில்லை. அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஒரு இரவில் 12 முதல் 5 மணி வரை வேலை பார்த்தால் அது ஒரு டியூட்டியாக கருதப்படுகின்ற நிலையை மாற்றி 12 மணி முதல் 6 மணி வரையாவது வேலை பார்த்தால் தான் ஒரு டியூட்டியாக கருதும் என்று சிறு மாற்றத்தையும் கொண்டு வந்தவர்கள் மற்ற பல மாற்றங்களை உருவாக்கியிருந்தார்கள். மட்டுமல்ல, 6 இரவுகளுக்கு பதிலாக 2 இரவுகள் வாரத்தில் வேலை பார்த்தால் போதும் என்று சொன்னார்கள். தொடர்ந்து நைட் டியூட்டி என்பது 2 இரவுகளுக்கு மேல் இருக்கக்கூடாது, இடைவெளி தேவை என்ற வகையிலும் நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தன. இதற்கு அதிக பைலட்டுகள் தேவைப்படும், மட்டுமல்ல பணிப்பெண்களும் தேவைப்படும். ஆக இதற்காக 2024 இவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. 2024 மே மாதத்திலேயே இதை செயல்படுத்துவதற்கு முனைந்து பிறகு அதை ஜூனில் கொண்டு வந்து அதற்கு முன்பு எல்லோரும் இதை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டு படிப்படியாக ஒவ்வொரு காரணங்களாக நீட்டி நீட்டி 2025 ஜூலை வரை கொண்டு வந்தார்கள். அந்த ஜூலையில் பிறகு சொன்னார்கள், உங்களுக்கு இனி நவம்பர் வரைக்கும் நாங்கள் டைம் தருகிறோம், அதற்குள் உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், தேவையான பைலட்டுகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அது தேவையான பணிப்பெண்களை பணியமர்த்திக் கொள்ளுங்கள், அப்படி என்றெல்லாம் வாய்ப்பும் கொடுத்து நவம்பர் 1 செயல்படுத்த வந்தபோது எந்த முன்னறிவிப்போ அல்லது தங்களால் இயலாது என்று அமைச்சரகத்துக்கு தெரிவிக்கவோ அல்லது தங்களால் முடியாது என்பது இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது, இந்த செயல்முறைகளை இது பண்ணக்கூடாது என்று நீதிமன்றங்களுக்கு சென்று தடை உத்தரவு வாங்கவோ எதுவுமே செய்யாமல் விமானங்களை ரத்து செய்தது indigo என்ற விமான நிறுவனம். இந்த நிறுவனம் செய்தது மிகப்பெரிய சதியாக கருதப்படுகிறது. அதானது இது செய்த வேறொரு பெரிய தவறு என்னவென்றால், பயணிகளுக்கு எந்த முன்னறிவிப்பும் இவர்கள் வழங்கவில்லை. பொதுவாக விமான பயணிகளுக்கு விமானத்தின் நேரத்தை மாற்றினாலோ அல்லது விமானம் ஏதாவது ஒரு காரணத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டாலோ பயணிகளுக்கு முன்னெச்சரிக்கையாக தகவல்களை தெரிவிக்க வேண்டும். இவர்கள் எந்த தகவலும் தெரிவிக்காதது மட்டுமல்ல, விமான நிலையங்களுக்கு வந்த பயணிகளுக்கு தேவையான தங்குமிடமோ உணவோ விமான பயண சட்டங்களில் உள்ளபடி உள்ள எதுவுமே செய்யாதது மட்டுமல்ல, இவர்கள் தகுந்த பதிலை கூட சொல்லவில்லை. எந்த அதிகாரிகளும் பொறுப்பான பதிலும் அளிக்காமல் மிகப்பெரிய குழப்பத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இது பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. அதாவது பிசினஸ் மேன்ஸுங்களுக்கு பிசினஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தேர்வுகளுக்கு செல்ல வேண்டியவர்களுக்கு தேர்வு பாதிக்கப்பட்டிருக்கிறது, வேலை வாய்ப்புகளுக்காக சென்றவர்களின் வேலை வாய்ப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது, விசா முடிவதற்குள் அயல்நாடுகளில் செல்ல வேண்டியவர்களின் விசா பிரச்சனை வந்திருக்கிறது. இப்படி பல பிரச்சனைகளை இடைநிலையிலிருந்து உயர்நிலைக்கு செல்கின்ற மக்கள் தான் இதில் பயணிப்பார்கள். மட்டுமல்ல, இதில் வியாபாரம் சார்ந்த, தொழில் சார்ந்த, பல நிர்வாகம் சார்ந்த அதிகாரிகள் உட்பட பலரும் எப்போதும் பயன்படுத்துகின்ற ஒரு விமான பயணத்தில் இந்த விமானங்கள் கேன்சல் என்று வரும்போது மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கும். அது மூலம் மிக பொருளாதார பிரச்சனை உருவாகும். மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனை மட்டுமல்ல, மிகப்பெரிய நஷ்டத்தை தேசிய அளவில் ஏற்படுத்தும். ஏனென்றால் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியவர்களுடைய பயணங்கள் முடங்கும் போது அவை ஆங்காங்கே அதன் பிரதிபலிப்புகள் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஆக இதை வேண்டுமென்றே நாட்டிற்குள் ஒரு குழப்பத்தையோ அல்லது மக்களுக்கு அதிருப்தியையோ அல்லது படித்த படிப்பில் சிறந்தவர்கள் அல்லது வியாபாரம் மற்றபடி நாட்டின் மிக முக்கியமான பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு விமான பயணம் முடங்குவதால் இருக்கின்ற விரக்தியாலோ கோபத்தாலோ அரசிடமிருந்து அரசை நோக்கிய ஒரு கோபம் திரும்ப வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இது செயல்பட்டார்களோ என்ற சந்தேகம் இங்கு வருகிறது. இதில் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற CEO கட்டாயம் வெளியேற வேண்டும் என்று மத்திய அரசு வற்புறுத்துவதாகவும் சொல்கிறது. இப்படி ஒரு பக்கம் பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும்போது இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவதற்காக மத்திய அரசு மிக தீவிரமான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கும் போது மற்ற விமான நிறுவனங்கள் என்ன செய்தன? அவையெல்லாம் அரசு அளித்த அவகாசங்களை எல்லாம் பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான விமான பணியாளர்களையும் விமான பைலட்டுகளை எல்லாம் எடுத்து அவர்கள் அரசின் கட்டளையை அப்படியே பின்பற்றுகின்றன என்பதையும் இங்கு கவனிக்க வேண்டும். indigo மட்டும்தான் அடிவாங்கி நிற்கிறது என்பதையும் குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த நேரத்தை பயன்படுத்தி விமான பயண கட்டணங்களை எல்லாம் பன்மடங்கு உயர்த்தினார்கள். பன்மடங்கு உயர்த்தியதன் விளைவு மக்கள் அவதிப்படுவார்கள். இதை கவனித்த மத்திய அரசு திடீரென்று மறுபடியும் ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதாவது சுமார் 500 கிலோமீட்டர் வரை பயணிக்கும் தூரத்திற்கு 7500 ரூபாய் தான் அதிகபட்சம் வாங்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தது. அதோடு 1000 கிலோமீட்டர் தூரமாக இருந்தால் அதிகபட்சம் 12,000 ரூபாயும், 1000 முதல் 1500 கிலோமீட்டர் எனில் 15,000 ரூபாயும், 1500 கிலோமீட்டருக்கு அதிகம் எனில் அதிகபட்சம் 18,000 ரூபாயும் தான் நீங்கள் வசூலிக்க வேண்டும். அதற்கு மேல் வசூலிக்க கூடாது. அப்படி வசூலித்தது எங்களுக்கு தெரியும் பட்சத்தில் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டால் மிக கடுமையான அபராதங்களையும் நடவடிக்கைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது வரும் என்றும் எச்சரித்திருக்கிறது மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன். இப்போது மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன் இதோடு உடனே என்ன செய்தார்கள்? 2026 பிப்ரவரி 10ஆம் தேதி வரை உங்களுக்கு மறுபடியும் நாங்கள் நீட்டிப்பு தருகிறோம், எங்கள் கொள்கைகளை அல்லது நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு, அதனால் நீங்கள் தற்போது இந்த நிலைமையை சீர் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த நிலைமையை நீ தற்போது சீர் செய்வதற்கு கூட கிட்டத்தட்ட 15 நாட்கள் வரை ஆகும் என்றும் சொல்லப்படுகிறது.
அதோடு விடவில்லை, இண்டிகோவுடன் உடனே என்ன சொன்னார்கள்? நீங்கள் டிசம்பர் 7ஆம் தேதி இரவு 8 மணிக்குள் எவ்வளவு டிக்கெட்டுகளை நீங்கள் கேன்சல் செய்தீர்கள், இந்த காசுகளை உடனடியாக திருப்பி கொடுத்தாக வேண்டும். மட்டுமல்ல, பயணிகளின் பயண லக்கேஜுகள் ஏதாவது விமான நிலையங்களில் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வீடுகளுக்கே கொண்டு டெலிவரி செய்ய வேண்டும். மீறும் பட்சத்தில் கடும் நடவடிக்கை எடுப்போம், இதையெல்லாம் பரிசீலித்து என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது indigo நிறுவனத்திற்கு மத்திய அரசு. எனவே மத்திய அரசின் நடவடிக்கைகள் மிக தீவிரமாகவும் மிக சீக்கிரமாகவும் துரிதமாகவும் இருக்கிறது. ஆனால் indigo என்ற நிறுவனம் இப்படி ஒரு செயல்பாட்டில் இறங்குவதன் காரணம் என்ன என்று பலரும் விவாதிக்கிறார்கள். இதற்கு பல சந்தேகங்களை கிளப்புகிறார்கள். ரஷ்ய அதிபர் புடின் இந்தியாவிற்கு வந்த இந்த நேரத்தில் இந்தியாவில் இப்படி ஒரு குழப்பத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்தி வெற்றி கண்டார்களா எதிரிகள் அல்லது சூழ்ச்சிவாதிகள் என்றும் சொல்கிறார்கள். indigo நிறுவனத்தின் ஓனர்களான ராகுல் பாட்டியா மற்றும் ராகேஷ் கேங்வால். இந்த ராகேஷ் கேங்வால் என்பவர் அமெரிக்க நிறுவனங்களிலும் இந்தியாவிலும் நிறைய முதலீடு செய்பவரும் அமெரிக்காவிலும் இந்தியாவிலும் மாறி மாறி எப்போதும் பயணித்துக் கொண்டிருப்பவர். நேரடியாக இதை கண்காணிப்பவர் ராகுல் பாட்டியா தான் என்றாலும் இதன் பின்னால் மிகப்பெரிய ஒரு சதி இருந்திருக்க கூடுமோ, அஜெண்டா இருக்குமோ என்ற சந்தேகங்கள் கிளம்புகின்றன. இன்னும் ஒரு பெரிய விஷயத்தை நாம் இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அமெரிக்காவில் மிகப்பெரிய 4 நிறுவனங்கள் தான் அங்கு அதிகபட்ச விமான பயணங்களை கையாள்கிறது. வேறு நிறைய விமான நிறுவனங்கள் இருந்தாலும் இவைதான் மிக முக்கியமாக கருதப்படுகின்றன. அப்படிப்பட்ட மிக பெரிய நிறுவனம் என்று சொல்லப்படுகின்ற விமான நிறுவனம் கூட அமெரிக்க விமான பயணங்களில் சுமார் 18.4% மட்டுமே கையாள்கின்றன. அதே நேரத்தில் இந்தியாவில் இண்டிகோவோ 68% கையாள்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு, ஒரே ஒரு நிறுவனத்திற்கு கொடுத்ததும் மிகப்பெரிய தவறு என்றும் சொல்கிறார்கள். ஆனால் விமான நிறுவனம் என்ன சொல்கிறது? எங்களுக்கு போதுமான பைலட்டுகள் கிடைக்கவில்லை, எங்களுக்கு போதுமான விமான பணியாட்கள் கிடைக்கவில்லை, அதனால் தான் காலதாமதமாகிறது. மட்டுமல்ல, நாங்கள் குறைந்தபட்ச லாபத்தை வைத்துக்கொண்டு வேலை பார்ப்பவர்கள், எனவே எங்களுக்கு அதிக பொருளாதார செலவு வருகின்ற நடவடிக்கைகள் எடுப்பதற்கு அவ்வளவு எளிதில் இயலாது. அப்படியெல்லாம் பல காரணங்களை சொல்கிறது. சொல்லித்தான் அப்படியெனில் இவர்கள் ஏற்கனவே கையெழுத்து போடுவதற்கு முன்பு அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கலாம். அப்படி இல்லை என்றால் இவர்களுக்கு நீதிமன்றங்களை நாடி ஸ்டேயோ அல்லது அதற்கு வழக்கோ தொடர்ந்திருக்கலாம். எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றுக்கும் ஆமாசாமி போட்டுவிட்டு முன்னெச்சரிக்கையாக எந்த பயணிகளுக்கு எந்த தகவலை கூட அளிக்காமல் திடீரென்று விமானங்களை ரத்து செய்து நாட்டில் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த முனைந்தார்களா என்ற கேள்வி வலுவாக நிற்கிறது. இதே நேரத்தில் இவர்கள் ஏன் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை அல்லது அரசை தெரிவிக்கவில்லை, நீதிமன்றத்தை நாடவில்லை, அல்லது பயணிகளுக்கு தெரிவிக்கவில்லை என்ற கேள்விகள் எல்லாம் வரும்போதுதான் விமான நிறுவனத்தின் நிர்வாகத்தில் இருக்கின்ற சீர்கேடுகளோ அல்லது குழப்பமோ அல்லது சதியோ அஜெண்டாவோ எல்லாம் சந்தேகத்தை கிளப்பிய வண்ணம் இருக்கின்றன.
இவர்கள் ஒரு நாளைக்கு 400லிருந்து 800 சர்வீஸ்கள் வரை ரத்து செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? 2422 பைலட்டுகள் எங்களுக்கு தேவை, ஆனால் எங்களிடம் இருப்பது 2357 பேர் தான் என்று சொல்கிறார்கள். அதுபோல கோ பைலட், அதாவது ஃபிளைட் ஆபீசர்ஸ் 2451 பேர் தேவை, ஆனால் எங்களிடம் இருப்பது 2194 பேர் தான், அதனால் தான் இந்த பிரச்சனை என்று சொல்கிறார்கள். இவர்கள் ஒரு நாளைக்கு 2300க்கு மேற்பட்ட சர்வீசுகளை செய்கிறார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதற்காக இவர்கள் வைத்திருக்கும் ஏர்பஸ் 320 ஃபிளீட் என்பது ஒன்றிரண்டல்ல, 400 ஃபிளைட்டுகள் வரைக்கும் வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இண்டிகோவை அரசுதான் அதிக அளவில் வளர்த்து விட்டது என்பதும், அரசு மக்களுக்காக சேவை செய்வதால் இவற்றிற்கு அதிக முக்கியத்துவமும் ஆதரவும் அளித்திருக்கிறது. ஆனால் அதை பயன்படுத்தி இவர்கள் சோரம் போய்விட்டார்களோ, நாட்டையே ஒரு உலுக்குலுக்க பார்த்திருக்கிறார்களோ என்ற கேள்வி பெருசாக எழுகிறது. ஆனால் அதே நேரம் இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாடமாக அமையப்போகிறது. இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு ஒரே தனியார் நிறுவனம் அனைத்தையும் ஆளும் அளவுக்கு, அதிக லாபத்தை ஒரே நிறுவனம் அடையும் அளவுக்கு வாய்ப்புகளை வழங்காமல் பரவலாகவும் பல நிறுவனங்களை நம்பி இருக்கின்ற ஒரு நிலைப்பாட்டையும் கொண்டதாக இருக்க வேண்டும். இந்தியாவின் பொருளாதாரமும் இந்தியாவின் ஒவ்வொரு தேவைகளை பூர்த்தி செய்யும் நிலைமையும். அப்படி இல்லையெனில் indigo இன்று செய்தது போல இனி மற்ற நிறுவனங்களும் நாளை வேறு ஏதாவது ஒரு துறையில் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இதை மத்திய அரசு மிக உன்னிப்பாக கவனிக்கிறது. புடின் இந்தியாவில் வரும் நேரத்தில் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை விளைவிக்க அவர்கள் முனைந்த போது அது சாத்தியப்பட்டது. ஆனால் குழப்பம் சாத்தியப்படவில்லை என்றாலும் அவர்களின் முயற்சி ஓரளவு சாத்தியப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எனினும் இதிலிருந்து மத்திய அரசு எடுக்கின்ற நடவடிக்கைகளின் பின்விளைவுகளை இந்த நிறுவனம் எதிர்கொள்ள வேண்டியது வரும். மட்டுமல்ல, அவற்றை பற்றியுள்ள மிகப்பெரிய ஒரு புலனாய்வு நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதோடு இந்தியா ஒரு பாடம் கற்றுக்கொண்டிருக்கும் என்று நாம் நம்பலாம். எதிர்காலத்தில் இந்த துறையில் மட்டுமல்லாமல் மற்ற துறைகளிலும் இதுபோன்ற பிரச்சனை வராமல் தடுப்பதற்கு இது ஒரு பாடமாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. மத்திய அரசு ஏன் இந்த நிபந்தனைகளை விதித்து இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கியது என்று கேட்பவர்களுக்கு, பைலட்டுகளும் விமான பணியாட்களும் ஏற்கனவே பல காலகட்ட நீண்டகால போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்ததால் இதற்கொரு தீர்வு காணவும், மட்டுமல்ல அவர்களின் சோர்வற்ற உற்சாகமான செயல்பாடுகளால் தான் விபத்துகளை தவிர்த்து பயணிகளுக்கு ஒரு சுமூகமான பயணத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையிலும் தான் இதற்கு மிக தெளிவான ஒரு நிபந்தனையை மத்திய அரசு கொண்டு வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு இவர்கள் அனைவருடனும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்புதலுடன் தான் இது நிறைவேற்றப்பட்டது என்பதும் இங்கு கவனிக்கப்பட வேண்டும். எனவே எதுவாக இருந்தாலும் நம் இந்தியாவை சுற்றி எப்போதுமே ஒரு வலை பின்னிக்கொண்டே இருக்கிறது, பின்னப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதில் மிகப்பெரிய சங்கடம் என்னவென்றால் துரோகிகள் நாட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள் என்பதும் தான். இன்னொரு பதிவோடு மீண்டும் பார்ப்போம்.